ஹலோ காய்ஸ், சிவகங்கை மாவட்டத்தில் ஏகப்பட்ட சுற்றுலாத்தலங்கள் இருந்தாலும் அதில் முக்கியமான டாப் டென் சுற்றுலாத்தலங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Sivagangai palace தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டின் சிவகங்கை மாவட்டத்தில் மதுரையிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த அரண்மனை பல வரலாற்று சிறப்புகளுக்கு பெயர் போனது. இந்த அரண்மனையின் அரசிகளான வெள்ளச்சி நாச்சியார், வேலு நாச்சியார், காத்தம்ம நாச்சியார் ஆகிய மூன்று அரசிகள் இந்த அரண்மனையை தன் கைக்குள்ள வச்சிருந்திருக்காங்க. இந்த அரண்மனை பத்தொன்பதாம் நூற்றாண்டில் படமாத்தூர் கௌரி வல்லப்ப தேவரால் கட்டப்பட்டிருக்கு. இந்த அரண்மனை செட்டிநாட்டின் பாரம்பரிய தலமாகவும் முக்கியமான சுற்றுலா தலமாகவும் அமைஞ்சிருக்கு. மறக்காம போயிட்டு இந்த அரண்மனையும் சுத்தி பாருங்க. இந்த அரண்மனை சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் கோயில் சிவகங்கையின் மையப்பகுதியில் கிபி பதினேழாம் நூற்றாண்டில் பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோவில் சுமார் ஆறுநூறு ஆண்டுகள் பழமையான கோவில். இந்த கோவிலின் திவ்ய தேச கடவுள்களான அழகர் கோயிலின் சுந்தரராஜ பெருமாள் கோயில் இக்கோயிலின் முக்கியமான சன்னதியாக பார்க்கப்பட்டு வருது. இந்த கோயிலின் கட்டிடக்கலை பழைய கிரனைட் அமைப்பால் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவிலின் வடக்கு மற்றும் தெற்கு பக்கங்களில் அழகிய சிற்பங்கள் கண்டு ரசிக்கலாம். இந்த கோவில் குறைந்தது ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கூறப்படும் கல்வெட்டுகள் இந்த கோவிலில் வடிவமைச்சிருக்காங்க. இந்த கோவிலின் கடவுளான சுந்தரராஜ பெருமாளை வேட்டைக்காரனாக தரிசித்து ஒரு மன்னனால் இந்த கோயில் கட்டப்பட்டதால் இந்த கோவில் உள்ள இறைவன் வேட்டையாடும் பெருமாள் என்றும் சொல்லப்படுது. மறக்காம இந்த கோவிலுக்கும் போயிட்டு வழிபடுங்க. இந்த கோவில் சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. Velunachiyar Memorial Velunachiyar நினைவாக கட்டப்பட்டுள்ள இந்த மணிமண்டபம் சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. சிவகங்கை மாவட்டத்தில் சுற்றி பார்க்க வேண்டிய முக்கியமான இடத்துல இதுவும் ஒன்று. மறக்காம இந்த இடத்துக்கும் போயிட்டு சுத்தி பாருங்க. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில். கற்பக விநாயகர் கோவில் தமிழ்நாட்டின் மிக பழமையான குகை கோவில்களில் இதுவும் ஒன்று. இந்த கோவில் சிவகங்கை மாவட்டத்தில் பிள்ளையார்பட்டி என்ற ஊரில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலின் மூலவர் கற்பக விநாயகர் ஆறு அடி உயரத்துல வலம்புரி நிலையில் அமைஞ்சிருக்காரு. இந்த கோவில்ல பதினைந்துக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் அமைஞ்சிருக்கு. ஆகஸ்ட் டு செப்டம்பர் மாதத்தில் நடைபெறும் விநாயகர் சதுர்த்தி திருவிழா இக்கோயிலின் முக்கியமான திருவிழாவாக பார்க்கப்படுது. இந்த கோவில் சிவகங்கை பஸ் ஸ்டாண்டில் இருந்து நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மறக்காம போயிட்டு சுத்தி பாருங்க. குன்றக்குடி அருள்மிகு சண்முகநாதன் கோவில் சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடியின் புறநகரில் திருப்பத்தூரிலிருந்து காரைக்குடி செல்லும் வழியில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. சுமார் ஆறு புள்ளி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் நாற்பது மீட்டர் உயரம் கொண்ட மலையின் மீது இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல ஐந்து நிலை ராஜகோபுரங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் குன்னக்குடி கோயில் என்றும் குன்னக்குடி முருகன் கோயில் என்றும் சொல்லப்படுது. இந்து கடவுளான முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ள இந்த கோவில் சிவகங்கை பஸ் ஸ்டாண்டிலிருந்து நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மறக்காம இந்த கோவிலுக்கும் போயிட்டு வழிபடுங்க. ஆயிரம் ஜன்னல் வீடு காரைக்குடி. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் உள்ள செட்டிநாடு பகுதியில் அமைந்துள்ள பாரம்பரிய செட்டிநாடு வீடுகளில் இதுவும் ஒன்று. சிமெண்ட் கலவையை பயன்படுத்தாமல் காரைக்குடி பகுதிக்கே உரித்தான சுண்ணாம்பு கற்களை பயன்படுத்தி கட்டப்பட்டுள்ள இந்த வீடானது இருபதாயிரம் சதுர அடியில் இருபத்தைந்து பெரிய அறைகளும் ஐந்து கூடங்களும் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இருபது கதவுகள், நூறுக்கும் மேற்பட்ட ஜன்னல்கள் அமைப்புடன் ஆயிரம் ஜன்னல் கதவுகளுடன் கண்களை கவரும் வகையில் இவ்வீடு கட்டப்பட்டிருக்கு.
மறக்காம இந்த வீட்டையும் போயிட்டு சுத்தி பாருங்க. இந்த ஆயிரம் ஜன்னல் வீடு சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ஸ்ரீ கொப்புடைய நாயகி அம்மன் கோவில் காரைக்குடியில் அமைந்துள்ள இந்த கோயிலின் மூலவராகவும் உற்சவராகவும் கொப்புடைய நாயகி அம்மன் ஆவார். சிவகங்கையில் இக்கோயில் மிகவும் பழமை வாய்ந்தது. பக்தர்களிடையே மிகவும் புகழ்பெற்று விளங்கும் இந்த கோவில் சிவகங்கை பஸ் ஸ்டாண்டிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு தோல் நோய்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள் போயிட்டு இந்த கோவிலில் வழிபட்டா குறைகள் நீங்கும்னு பக்தர்களுடைய நம்பிக்கையா இருக்கு. மறக்காம நீங்களும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வழிபடுங்க. கண்ணதாசன் மணிமண்டபம் காரைக்குடிக்கு அருகில் உள்ள சிறுகூடல்பட்டி என்ற கிராமத்தில் பிறந்த தமிழ் கவிஞர் கவியரசர் கண்ணதாசனுக்காக இந்த மணிமண்டபம் கட்டப்பட்டிருக்கு. கண்ணதாசன் அவர்கள் தன் புரட்சி கருத்துக்களால் தமிழ் இலக்கியத்தின் முகத்தை மாற்றியமைத்தார் என்ற புகழுக்குரியவர். இவருக்கு மக்களை கட்டி போட்டு வைக்கக்கூடிய சிறப்பான பேச்சாற்றலும் இருக்கு. இந்த மணிமண்டபம் சிவகங்கை பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மறக்காம இந்த இடத்துக்கும் போயிட்டு சுத்தி பாருங்க. அழகப்ப செட்டியார் அருங்காட்சியகம். இந்த அருங்காட்சியகம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கட்டப்பட்டிருக்கு. வள்ளல் டாக்டர் அழகப்பர் அருங்காட்சியகத்தில் டாக்டர் ஏ ஆர் எம் அழகப்ப செட்டியாரின் பல்வேறு வரலாற்று புகைப்படங்கள் மற்றும் நினைவு குறிப்புகள், அவரது வாழ்க்கை மற்றும் சாதனைகள், அவர் பயன்படுத்திய பல்வேறு வகையான பழமையான பொருட்கள், உடைமைகள் ஆகியவற்றை இந்த மியூசியத்தில் நம்ம பார்க்கலாம். காரைக்குடி பகுதி முழுவதையும் உலக புகழ்பெற்ற கல்வி மையமாக மாற்றிய தொலைநோக்கு பார்வையாளர் அழகப்ப செட்டியார். இவருடைய மியூசியம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் மதுரையிலிருந்து ஐம்பத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் மதுரை டு மேலூர் திருப்பத்தூர் செல்லும் வழியில் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகாவில் உள்ள வேட்டங்குடிப்பட்டியில் இந்த சரணாலயம் அமைஞ்சிருக்கு. இந்த வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் சுமார் நாற்பது ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கு. இந்த சரணாலயம் குளிர்காலங்களில் இடம்பெயரும் பறவைகளுக்கான இயற்கை வாழ்விடமாகவும் இந்த சரணாலயத்தில் சுமார் இருநூத்தி பதினேழு வகையான எட்டாயிரம் வெளிநாட்டு பறவைகள் மழைக்காலத்தில் இங்கு அடைக்காத்தலுக்கு ஏற்ற பாதுகாப்பான இடமாக இந்த சரணாலயம் உள்ளது. இந்த சரணாலயத்திற்கு செல்ல சரியான நேரம் நவம்பர் டு பிப்ரவரி, இதுக்கு இடைப்பட்ட காலம். மறக்காம இந்த இடத்துக்கும் போயிட்டு சுத்தி பாருங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோல சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான டாப் டென் டூரிஸ்ட் பிளேசஸ் பத்தி நம்ம பார்த்தோம். இதுல உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவோட சந்திக்கலாம். Bye, see you guys.